வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த காணொலியில என்ன விடயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் மற்றும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில நடைபெறக்கூடிய இந்த போரை பற்றியதாகத்தான் இந்த இந்த காணொலி அமைய போகின்றது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி அளவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினரால ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் கூட தன்னுடைய பதில் தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. இப்படி இருக்கின்ற நிலைமைகள்ல தற்பொழுது வந்து நாளுக்கு நாள் என்று முடிவுக்கு வருமா, நாளைக்கு முடிவுக்கு வருமா என்று சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய தினங்கள்ல ஒவ்வொரு நாளுமே அந்த போர் வலுவடைந்து வருகின்றது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இஸ்ரேல் வந்து gasa மீதான தாக்குதலை இன்னுமே வலுப்படுத்தி இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அதுலேயும் குறிப்பாக gasa பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து அனைத்து வகையிலையுமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அத்தியாவசிய தேவைகளான உணவு, வதிவிடம், அது மட்டுமின்றி மின்சாரம், தொலைத்தொடர்பு போன்ற வசதிகள் வந்து இல்லாமல் எல்லாமே துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஒரு காரணத்தினால அவர்கள் வந்து நிச்சயமாகவே நிறைய கஷ்டங்களை அனுபவித்து அனுபவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில ஒரு இயலாமையின் உச்ச கட்டமாக ஒரு சம்பவம் வந்து gasa பகுதியில் நடந்திருக்கின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உணவு இல்லாமல் எத்தனை நாள் தான் உயிர் வாழ முடியும், எத்தனை நாள் தான் அவர்களுமே பொறுத்திருக்க முடியும் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது ஐநா சார்பாக உணவுப் பொருட்களை வைத்திருக்கக்கூடிய முகாம் ஒன்றிற்குள்ள புகுந்து gasa பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து அனைத்தையுமே உடைத்து பொருட்களை வெளியே எடுத்து செல்லக்கூடிய காட்சிகள் வந்து சமூக வலைத்தளங்களிலேயே வெளியாக இருந்தது. இது நடைபெற்றது வந்து சனிக்கிழமை. இதன் போது நிறைய ஊடகங்கள் சென்று அவர்களிடம், அந்த மக்களிடம் வந்து கருத்து கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகின்ற விடயம், எங்களுக்கு தேவை தேவை என்கின்றபடியால் தான் நாங்கள் இப்படி செய்கின்றோம், தேவை இல்லாட்டி நாங்கள் ஏன் இவ்வாறு செய்ய போகின்றோம், வல்லரசு நாடுகள் எல்லாமே எங்களுக்கு எதிராக இருக்கின்றது, கோதுமை மா கூட இல்லாமல் நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தங்களினுடைய ஆதங்கங்களை அதிலே தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது அல்லட்டி இதனை பற்றி கேள்விப்படுகின்ற பொழுதோ எங்கள் அனைவருக்குமே ஞாபகம் வருவது இந்த ஒரு விடயம்தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறுதி போர் நடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல வந்து இறுதி போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்திலையும் கூட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய வாரமாகவே உணவின்றி நிறைய மக்களை த தவித்திருந்தார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நிறைய லொரிகள்ல வந்து உணவுப் பொருட்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. சேகரித்து வைக்கப்பட்டிருந்ததையும் விட நிறைய லொரிகள்ல வந்த உணவுப் பொருட்கள் வந்து மக்களுக்கு விநியோகிக்கப்படாமல் இருந்திருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது மக்கள் அனைவருமாக இருந்திருந்து பார்த்தார்கள், தருவார்கள் தருவார்கள், ஆனால் கிடைக்காத ஒரு சமயத்துல வந்து அனைவருமாகவே இணைந்து அந்த லொரிகள் எல்லாத்தையுமே உடைத்து அதற்குள்ளிருந்த பொருட்களை, உணவுப் பொருட்களை வந்து எடுத்து சென்று விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அதுல இன்னுமே நிறைய துயரம் நடந்தது. அதாவது இந்த பொருட்களை உணவின்றி தங்களுடைய வீட்டில பிள்ளைகள் இருக்கின்றார்களே என்று சொல்லி அதற்காக சென்ற எத்தனையோ தந்தைமார் வந்து அதை அந்த நெரிசல்களுக்குள் சிக்குண்டு உயிரிழந்த சந்த சந்தர்ப்பங்களுமே அங்கே நடந்திருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு திருப்பியும் ஒருக்காக மீட்டு பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது இந்த ஒரு சம்பவம். அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த gasa பகுதியில் வாழக்கூடிய மக்களினுடைய கஷ்டங்களை உணர்வு பூர்வமாக எங்களால் உணரக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. காரணம், அந்த வலிகளை கடந்து வந்தவர்கள் நாங்கள் என்கின்ற அடிப்படையில நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது இந்த gasa பகுதி மீதான தாக்குதல்ல isreal வந்து gasa பகுதிக்குள்ளேயே நுழைந்து தரைவழி தாக்குதலை வந்து வலுப்படுத்தி இருக்கின்றது. சர்வதேச நாடுகள் வந்து மனிதாபிமான அடிப்படையில போரை நிறுத்தி வைக்கும்படியாக குறிப்பிட்ட போதிலும் isreal வந்து இப்படியான ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்தது, தரைவழி தாக்குதலை முன்னெடுத்தது வந்து சர்வதேச நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், ஏதாச்சும் ஒரு போர் நடக்குதுன்னு சொன்னால் அங்க ஒரு கொள்கை அடிப்படையில தான் போர் நடக்கும். ஏதாவது ஒரு தீ தீர்வு கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்வு வந்து பொதுமக்களை சார்ந்ததாக இருக்கும். பொதுமக்களுக்கு இது கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்த போரினால பொதுமக்கள் அனைவருமே கிடைத்த இறந்ததன் பின்னராக அந்த தீர்மானம் கிடைத்து என்ன பலன், கிடைக்காது விட்டு என்ன பலன் இல்லையா? அப்ப அப்படி ஒரு போருக்கு போர் புரியாமலே இருக்கலாம். ஏன்னு சொல்லி சொன்னால் இதுல நிச்சயமாக நிறைய பொதுமக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறுவர்கள், பெற்றோர், பெரியோர்கள், பெண்கள், குழந்தைகள் சொல்லி எல்லாருமே உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இதை வந்து இருதரப்புமே புரிந்து கொண்டு இந்த போர்ல இருந்து விலகுவது நிச்சயமாக நல்லதா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு சீக்கிரமாக இந்த போர் முடிவுக்கு வர்றதனூடாக நிறைய இழப்புகளை தவிர்க்க முடியும். உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.